சிவராமபுரம் பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம் பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். சிவராமபுரம் பாபா மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடியினால் மாவு பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம், எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம், எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் பாபாவிற்கு. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். கோலம் போடுறது தண்ணி தெளிச்சு. பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம் பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிஞ்ச தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிஞ்ச தீபாராதனை தீபாராதனை. சாய்ராம்.
அதான் வந்தாலும் கேட்பாங்க. என்ன பண்ணுறது?
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். குருவாழ்க குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை.
அது இடத்துல உங்கள் கை சரியாக முடியும்னா இதாகிடுது. அப்படியே ஓடிட்டு இருக்காங்க.
எத்தனை வீடியோ கட் பண்ணி பாப்பா குட்டியா? அப்படியே கட் பண்ணி கொடு.
இல்ல இல்ல, அதுல இல்ல, ஊத்தியாச்சு. இல்ல இல்ல, ஒயர் கூட இல்ல. சொல்ல முடியல, போனாதான் போகணும். வேணி அப்படின்னு வந்து போடு போடு.
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம்.
தண்ணி ஊற்றாம
இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Hare.
Hare
Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Rama Hare Krishna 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 Hare Hare.
எல்லாம் கடைசியில் போடுவாங்க, முன்னாடி இருக்கிறதெல்லாம் கடைசியில் போடுவாங்க.
Hare Rama Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
நான் வாங்கிட்டு சொன்ன வேண்டாம். இதை சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விருத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியழுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிரயசித்தியர்த்தம் அஸ்ய ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயினா பரிபூர்ண காணும் ஹரிஷே அஷ யவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்தா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய
ராஜ்குமார் உத்திர நட்சத்திரம்.
ராஜ்குமார் உத்திர நட்சத்திர விஷய வித்யா சுவாதி நட்சத்திர விஷய திவ்யா சுவாதி நட்சத்திர விஷய ஆராதனா புனர்பூச நட்சத்திர விஷய
உத்திர நட்சத்திரம். திவ்யா சுவாதி நட்சத்திரம். திவ்யா. ஆராதனா புனர்பூச ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திர விஷய சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய உடச்சி வச்சு
சக்திவேல் ரோஹி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி.
ராமகிருஷ்ணன் மகேஸ்வரி நமிக மணிமாறன் பிரேமா நமிக மகாதேவன் சித்ரா நமிக
மணிமாறன் பிரேமா. மகாதேவன் சித்ரா. சித்திரவல்லி பேர், நட்சத்திரம் கிடையாது, சித்திரவல்லி பேர்.
சித்திரவள்ளி நமிக சிங்கார நமிக
சிங்காரம். நேம் சரியில்லாம இருக்கிற, நேம் சரியில்லாம இருக்கிறது சொன்னா. விக்னேஷ்.
விக்னேஷ் நமிக சிவராசு ரோகிணி நட்சத்திர விஷய
ரிஷபராசி. ரோஹி நட்சத்திரம். அருண்குமார். அருண்குமார்.
அருண்குமார் மகர் ராச அவிட்ட நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷய
மகர ராசி. அவிட்ட நட்சத்திரம். அபிராமி. அஸ்வினி நட்சத்திரம். மேசராசி.
கவிதா நமிஷ
சுதாகர்
சுதாகர் மகேஷ் நட்சத்திர விஷய
சாய் ஸ்ரீ திருவாதிரை. சாய் ஸ்ரீ திருவாதிரை.
சாய்ஸ்ரீ ஆர்த்திரா நட்சத்திர விஷய
சர்மிதா ஸ்ரீ ஹஸ்தன். சர்மிதா ஸ்ரீ ஹஸ்தன்.
சர்மிளா ஸ்ரீ அஸ்தா நட்சத்திர விஷய
சுசீலா.
சுசீலா நமிஷ
கோபாலகிருஷ்ணன் திருவாதிரை.
கோபாலகிருஷ்ணன் ஆர்த்திரா நட்சத்திர விஷய தமிழ்ச்செல்வி சித்ரா நட்சத்திர விஷய
தமிழ்ச்செல்வி சித்திரை. ஸ்ரீமதி உத்திரட்டாதி. ஸ்ரீமதி உத்திரட்டாதி.
ஸ்ரீமதி உத்திரட்டா நட்சத்திர விஷய
மஞ்சுளா சுகன்யா அவிட்ட நட்சத்திரம்.
மஞ்சுளா சுகன்யா அவிட்ட நட்சத்திர விஷய சயனா பூராட நட்சத்திர விஷய
அவிட்ட நட்சத்திரம். சயனா பூராட நட்சத்திரம். வினோத் கண்ணன் சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திர வினோத் கண்ணன் நமிஷ
ஆனந்தி சித்திர நட்சத்திரம். ஆனந்தி சித்திர நட்சத்திரம்.
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷயம்.
தேவி அவிட்ட நட்சத்திரம்.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
புஷ்பலதா பூரம்.
புஷ்பலதா புர நட்சத்திர விஷயம்.
கிஷோர் பூரட்டாதி.
கிஷோர் புரட்ட நட்சத்திர விஷயம்.
சாய்திகா. சாய்திகா.
சாய்திகா நம கடகராசு.
கடகராசி.
சரி, அப்புறம் சிவஸ்ரீ நம.
சிவஸ்ரீ. மீனராசி ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் சதா நட்சத்திரம்.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம்.
மனோரஞ்சனி மகம்.
மனோரஞ்சன் மகா நட்சத்திர விஷயம்.
தேஜன்யா மிருகசீரிஷம்.
கைஜன்யா மிருகசி நட்சத்திர விஷயம்.
சாய் கத்தி உத்திராடம்.
சாய்கத்தி உத்திராட நட்சத்திர விஷயம்.
அருள் உத்திர நட்சத்திரம்.
அருண் அருள் உத்திராட நட்சத்திர விஷயம்.
அருள் உத்திர நட்சத்திரம். மல்லிகா. மல்லிகா.
மல்லிகா நாம விஷயம்.